இந்த ரோடு வந்து காரமடைக்கும் மத்தம்பாளையத்துக்கும் பிரதான சாலையாக வந்து இருக்குது. காரமடையில் வந்து பாலம் கட்டும்போது இந்த சாலையை தான் வந்து அனைத்து வாகனங்களும் வந்துட்டு இதை உபயோகப்படுத்துச்சு. இப்போ தற்சமயம் வந்து அதில் வந்து அந்த ரயில்வே பாலம் வந்து அண்டர் கிரவுண்ட் இது கட்டினனால இப்போ அதில் வந்து பாதி தண்ணி வந்து அதில் நின்றுக்குது. அதனால் நிறைய குழந்தைகள் போகிறவங்க வந்து எந்த அளவுக்கு அந்த இடத்துல தண்ணி இருக்குன்றது இப்போ தெரியறதில்ல.
இங்கே வந்துட்டு பாலம்னு ஒன்று கட்டினாங்க, அதில் எந்த யூஸும் கிடையாது எங்களுக்கு. பேசாமல் அப்படியே இருந்திருந்தால் கூட நிம்மதியாக இருந்திருக்கும். இதில் தான் நாங்கள் ரேஷன் கடைக்கு மற்ற எங்கள் பஞ்சாயத்து வந்து மத்தம்பாளையம் அங்கே தான் எல்லாமே போகணும், வில்லேஜ் பஞ்சாயத்து தான். ஆனால் நாங்கள் எல்லாமே காரமடை சுற்றி தான் வர வேண்டியதாக இருக்குதுங்க. மழை வந்தாலும் சரி வராட்டியும் சரிங்க, அங்கே தண்ணி ஊற்று ஊறிட்டே தான் இருக்குது. இதனால் டூ வீலரு இதெல்லாமே போச்சுன்னா அப்போவே ஆஃப் ஆகி அப்படியே நின்றுக்குது. நிறைய வண்டிக்கு வந்து அப்படியே ஸ்டாப் ஆகி அப்படியே நின்று நின்று அப்படியே தான் இருக்குங்க. நிறையா பேர் இப்படி பாதியில் நாங்கள்லாம் சொல்கிறதுனால தான் ரிட்டன் வர்றாங்க. நிறைய பேர் வந்துட்டு குழந்தைகளோட டூ வீலர்லலாம் போய் அந்த ரோடும் சரி அந்த இடத்துல பள்ளமாகி அப்படியே குழியாகி நின்றுருக்குதுங்க. எவ்வளவோ வண்டிக்கு வந்து சேதமடைஞ்சு நின்றுருக்கிறது நாங்கள் கண்ணார பார்த்துருக்குறோம்.
கோயம்புத்தூர் போகிறதுக்கு இதுதான் ஷார்ட்கட்டு. இதில் பாதியிலேயே போக முடிய மாட்டேங்குது. இதுதான் எங்களுக்கு பக்கம். இல்லைன்னா காரமடை சுற்றி தான் வரணும். காரமடை சுற்றி போனால் ஒரு 5 கிலோமீட்டர் வரும். இதில் சுற்றி போனால் ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டரில் போயிடலாம்.
சாமிக்கு மழை பெஞ்சா போக முடியாதுங்க. மழை பெஞ்சா இப்போ பூரா மற்ற வண்டிகள் பூரா நிற்கிது. அப்புறம் காருக்கார வந்தேன். காருக்காரன் குழந்தைகளை வச்சுட்டு குழந்தைகள்லாம் எடுத்து எடுத்து விட்டு விட்டு போனாங்க சாமி. அது நம்ம கஷ்டம். இந்த பாலம் கட்டி ஒன்றும் ரூப்பு இல்லை.
பஞ்சாயத்தில் போய் நாங்கள் சொன்னோன்னா அவங்க வந்து எந்த ஸ்டெப்பும் எடுக்கிறதில்ல. அப்போ அதை மீறி எடுத்தாங்கன்னா ஏதாவது ஒரு நாள் மட்டும் அந்த மோட்டர் போட்டு தண்ணி எடுப்பாங்க. அப்புறம் திருப்பி அந்த தண்ணி எங்கேருந்து வருது என்னென்னலாம் தெரில. பாலம் கட்டினா ஸ்டார்டிங்கில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ சுத்தமாக பண்ணுறதில்ல, கண்டுக்கிறது இல்லைங்க. அங்கே தண்ணி வந்துட்டு இப்போ போய் நாங்கள் நின்னோன்னா முழங்கால் அளவுக்கு வருங்க. அப்போ டூ வீலரு குழந்தைகளோட போகிறவங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து திப்பு சுல்தான் ரோடாக இருந்தாலும் இது ஒரு சில பிரசித்தி பெற்ற திருக்கோயிலை கனெக்டிங் பண்ணக்கூடிய ரோடு. பண்ணாரி, தென் திருப்பதி, பத்ரகாளியம்மன் கோயில், காரமடைக்கு வரக்கூடிய ஒரு பிரதான சாலை. இந்த சாலையில் பார்த்தீங்கன்னா அன்னூர் போகக்கூடிய ஒரு ஜங்ஷன் இருக்கக்கூடிய ஒரு சாலை. அது மாத்திரம் இல்லாமல் அதிகமாக கல்லூரி பேருந்து, பள்ளி பேருந்து இது வழியாக தான் போயிட்டு வந்துட்டுருக்கு. இங்கே இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இந்த பாலம் இப்படி தான் இருக்கும், இப்படி தான் போய்க்கலாம் வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஆனால் வெளியூர்லேருந்து வரக்கூடியவங்களுக்கு அந்த கூகுள் மேப்பில் காமிக்கக்கூடிய ரோடு மேக்ஸிமம் இந்த ரோட்டை தான் காமிக்கும். அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து வரவங்களோட நிலைமை எப்படி நம்ம சொல்ல முடியறதில்ல. அங்கே யாராவது இருந்தால் அந்த பாலத்தை வழியாக போக முடியாது. ரோட்டை வந்து நம்ம டாமினேட் பண்ணியோ இல்லை வேறு ரோடு சொல்லலாம்.
அந்த பாலத்தை தொடர்ந்து அதுக்கு அடுத்த ஒரு பாலத்தில் ரீசெண்டாக மழை தண்ணி வந்து ஒரு லேடி அடிச்சுட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 3-6 மாதத்துக்கு முன்னாடி அந்த லேடி ரொம்ப நேரம் ஃபயர் சர்வீஸ் ஃபோர்ஸ்னாலையும் கூட கண்டுபிடிக்க முடியாமல் ஒரு 4-5 நாள் கழிச்சு 7 நாள் கழித்து தான் வந்துட்டு பாடியை மேலே பம்ப் ஆகி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். இந்த ரோடு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனெக்டிங் ரோடாக இருக்கிறனாலையும் புறவழிச்சாலை ரோடாக இருக்கிறனாலையும் அந்த ரோட்டுக்கு உண்டான பாதுகாப்பு எதுவுமே இல்லை.
ரெண்டாவது வந்து அந்த பாலத்துக்கு கீழே வந்து அந்த சம்பு தண்ணி இழுக்கிற இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறையா உடஞ்சி ரொம்ப சிதலம் அடைஞ்சிருக்கு. அதையும் யாரும் சரி பண்ணுறதில்ல. அந்த தண்ணியை வந்து ஏதோ மோட்டரை வச்சு எடுக்கலாம், அதுக்கும் யாரும் அதை பற்றி நினைக்கிறதில்ல. நிறைய பேர் அதில் கீழே போய் விழுந்திருக்காங்க.
இந்த லெவலில் தண்ணி இருக்குது அப்படின்னு வந்து ஒரு டயக்ராம் வரைஞ்சிருக்காங்க. அது வந்து அளவு குறியீடு வச்சுருக்காங்க. அந்த அளவு குறியீடே பார்த்தீங்கன்னா உள்ளதாக இருக்குது. அது இல்லாமல் ஆட்டோமேட்டிக் பம்ப் மோட்ரு வச்சுருக்காங்க. ஆனால் அந்த ஆட்டோமேட்டிக் பம்ப் மோட்ரு இன்னி வரைக்கும் ஒரு நாள் அதை வெளியேற்றின இது எங்களுக்கே தெரியாது. அந்த தண்ணி வெளியே போயிருக்கா இல்லையான்னு தெரியாது.
காரமடையில் வந்து முக்கியமான ஒரு நிகழ்வு என்னென்னு கேட்டிங்கன்னா அரங்கநாதர் கோயில் தேர் திருவிழா. அந்த தேர் திருவிழாவில் வந்து காரமடையே வந்து எல்லா பக்கமும் ரோடு சாலையை வந்து போலீஸ் கண்ட்ரோல் பண்ணி அந்த இடத்துல லாக் பண்ணி, ஏன்னா வாகனங்கள் வந்தால் தேர் போக முடியாதுங்கிறனால அந்த இடத்துல லாக் பண்ணி இந்த வழியாக தான் விட்டுட்ருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த மழை வந்துச்சுன்னா இந்த வழியில் போகிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு இல்லை.
எந்த பஞ்சாயத்துலேயோ இல்லை யாருக்கிட்ட கேட்டாலும் இதுக்கு பொறுப்பான அதிகாரிகள் நாங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை சொல்லிட்டு போயிடறாங்க. நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் இதில் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம ஏதாவது சொன்னாலும் கூட அவங்க சரி பார்க்குறேன், அதிகமாக ப்ரெஷர் கொடுத்தா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கான நடவடிக்கைகள் என்னங்கிறது வந்து இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது.
இது குறித்து போத்தனூர் ரயில்வே உதவி கோட்ட பொறியாளர் புஷ்பதாஸ் அவரிடம் பேசியபோது,
காலட்டியூர் ரயில்வே பிரிட்ஜ்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அது அந்த சுரங்கப்பாதையில தண்ணி நிக்குது, மழை தண்ணி. இப்ப தண்ணி எடுக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
அது ஆக்சுவலி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ரயில்வேக்கும் ஒரு மெமரண்டம் இருக்குங்களே. அதாவது பிரிட்ஜில் தண்ணி இருந்தால் ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு இது மூலம் வந்து இது பண்ணது பிரிட்ஜு கட்டி முடிச்சு. ஏன்னா லோக்கலில் நாங்கள் இருக்க மாட்டோம். நாங்கள் வந்து நம்ம லோக்கல் பஞ்சாயத்தில் வந்து மோட்டர் வச்சு எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்குங்க மெமரண்டம்.
இல்ல சார், இப்ப நம்ம ஒரு பிரிட்ஜ் கட்டி கொடுக்குறப்ப நீர்வழி பாதை எல்லாமே ரெடி பண்ணி தானே கொடுப்போம்.
ஆமாம்
அதாவது தண்ணி நிக்காம போறதுக்கு வழி பண்ணிருப்போம்ல.
ஆமாம், நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஆனா அப்பயும் அங்க தண்ணி நிக்குது அப்படின்னா
தண்ணி நிற்காம போகிறதுக்கு வழி அது எந்த பிரிட்ஜுமே கட்ட முடியாதுங்க. தண்ணி எடுக்கிறதுக்கான வழி தான் கட்டி கட்டி வச்சுருப்போம். ஒரு மோட்டரும் கட்டி ஒரு மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். ஓகேங்களா? ஆனால் வந்து கட்டி கொடுத்துட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த ரூமை ஒரு சாவி வந்து நாங்கள் லோக்கல் பஞ்சாயத்தில் ஆர்டர் பண்ணிடுவோம்.
சரி.
என்ன என்ன மோட்டர் பிரச்சனை ஆச்சு வேலை செய்யலைன்னா மட்டும் நாங்கள் வந்து அதை சரி பண்ணி கொடுப்போம்.
ம்.
மோட்டர் ஆப்ரேட்டிங் வந்து பஞ்சாயத்து தான்.
இப்ப என்னன்னா அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா மோட்டர் வந்து செயல்படுறதே இல்லை.
சரிங்க.
ஆனா உள்ள வச்சிருக்காங்க. ஆனா அது வந்து யூஸ் பண்றதே இல்லை அது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
இல்லை அவங்க வந்து அந்த பஞ்சாயத்து என்ன சொல்லி நாங்கள் பண்ணி கொடுத்துருப்போம். நாங்கள் யாருமே எதுவுமே சொன்ன மாதிரி தெரியலைங்க எங்களுக்கு.
அப்படிங்களா?
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த
இது குறித்து பிளிச்சி ஊராட்சி செயலாளர் மோகன் அவரிடம் பேசியபோது,
பிளிச்சிப்பாளையம் பஞ்சாயத்துல வர அந்த காலட்டியூர் ரயில்வே சுரங்கப்பாதை அங்க தண்ணி ரொம்ப நாளா நிக்குதுல்ல சார், அது எதனால நிக்குது சார்?
சொல்லுங்கள் சார்.
அது எல்லா டைமும் நிக்குது தண்ணி.
சார் அது ரயில்வேக்காரங்க கீழே போட்டிருக்காங்க சார். அது கரெக்டாக வந்து ஒரு வடிகாலோட ப்ரொவிஷனோட போட்டிருக்கணும் இல்லைங்களா? அதை எப்போ கொஞ்சம் மழை பெஞ்சாலும் இதாகிக்குது.
ம்
ஓ, நாங்கள் எல்லா டைம் நாங்கள் தான் இப்போ போன டைம் ஒரு 2-3 டைமெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தோம்.
சரிங்க.
அது ஒவ்வொரு மழை பெய்யும் போதும் நம்பிக்குதுங்க. அப்புறம் அவங்க அந்த ரயில்வே கிட்ட தான் இருக்குது அந்த ட்ரெயின் அண்டர் கிரவுண்டு இது.
ம் ம். இல்லை சார், அது அவங்கள கேட்டால் அவங்க வந்து இது பஞ்சாயத்து தான் பொறுப்பு, பஞ்சாயத்தில் தான் பார்க்கணும்.
அப்போ
நாங்கள் வந்து
பஞ்சாயத்துக்கு அவங்க கட்டின பாலத்தை பஞ்சாயத்துக்கு இன்னும் ஹேண்ட் ஓவரே பண்ணலையே, அதையும் கேட்டுட்டு தானே இருக்கிறோம்.
இப்போ ஒவ்வொரு டைம் வரப்ப நீங்கள் தான் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க.
நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க, அவங்க சொல்லுவாங்க, சொன்னால் பண்ணி கொடுத்துருவோம். இப்போவும் அந்த க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கே ரயில்வே. இந்த டைம் ரயில்வே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நாங்கள் அவங்க பண்ணி முடிச்சாங்கன்னா அந்த மண் எடுக்கிறதெல்லாம் நாளைக்கு எங்கள் ஸ்வீப்பர் போய் பண்ணிடுவோம்.
இதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு மேம்பாலம் கட்டி கொடுத்து இந்த ரோடை கொஞ்சம் இன்னும் விரிவாக்கம் பண்ணோன்னா, காரணம் இது சத்தியமங்கலத்திலிருந்து கோயம்புத்தூர் கனெக்டிங் ரோடு இது. அதனால் இந்த சூழ்நிலை இருக்குது. அதை வந்து எங்களுக்கு சரி செய்து கொடுத்து அந்த போக்குவரத்தை வந்து சீர் செய்யும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதனால் வந்துட்டு தயவு கூர்ந்து இந்த பிரதான சாலையில் இனிமேற்கொண்டு இந்த மாதிரி சம்பவங்கள் எதுவும் நடக்காமல் மக்களுக்கு பாதுகாப்பான ஏற்பாடை செஞ்சு கொடுக்கணும்னு இந்த பகுதி சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.